கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஒளிப்பேழையின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரத்திலும் நாம் சிந்திக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பானது மாற்றுத்திறனாளிகள். நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே நாம் அநேக மாற்றுத்திறனாளிகளை நம்முடைய பயணத்திலே நாம் சந்திக்கின்றவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளிகள் எப்படி இந்த உலகத்தில் உருவாக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், அநேக நேரங்களிலே இந்த கர்ப்ப காலங்களிலே மனிதன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுவும் நம்முடைய தமிழ் மரபிலே அதற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அதாவது குழந்தை உண்டான உடனே குழந்தை உண்டாயிருக்கிறது என்று சொல்லி ஒரு மாபெரும் மகிழ்ச்சி அந்த குடும்பத்திலே நிலவுகிறது. அதற்கப்புறம் அந்த கர்ப்பமாக இருக்கின்ற அந்த பெண்ணை மிகுந்த கவனத்தோடு அதை நடத்த வேண்டும் என்கின்ற காரியங்கள் சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு விரும்புகிறதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார்கள். கடைசியிலே இந்த பெண்ணுக்கு சீமந்தம் அல்லது வளைகாப்பு நிகழ்ச்சி என்று சொல்லி வைத்து அந்த சூழலை சந்தோஷமாக உருவாக்கி குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய சமுதாயம் உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் எதிர்பாராத வினையாக நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே சின்ன சின்ன காரியங்கள், அதாவது மனிதன் ஒருவன் தான் கடந்த காலத்தை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருப்பான், எதிர்காலத்தை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருப்பான். எப்பொழுதோ பேசின ஒரு வார்த்தையை அந்த பெண் மனதிலே வைத்து சில காரியங்களை யோசிக்கின்ற பொழுது, அந்த காலகட்டங்களிலே கடந்து வருகின்ற பொழுது அந்த குழந்தை மாற்றுத்திறனாளியாக இந்த உலகத்தில் பிறக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் வந்து பறவைகளையோ மிருகங்களையோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஊனமுற்ற அல்லது மிருகங்களை நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒன்று, அவைகள் அப்படி தோன்றினாலும் உடனே என்ன செய்துவிடும் என்றால் மரித்து போய்விடும். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில்தான் அந்த கர்ப்ப காலத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டியதற்கு பதிலாக, எங்க மாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, என் கணவர் என்னைய பற்றி அங்கே கேட்கல அப்படிங்கிற எண்ணங்கள் வருகின்ற பொழுது இந்த மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகத்திலே என்ன செய்யப்படுகிறார்கள் என்றால் உருவாக்கப்படுகின்றார்கள்.
இரண்டாவதாக இந்த மாற்றுத்திறனாளிகள் எப்படி உருவாகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், வேதாகமத்திலே மேவிபோசேத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதனை பார்க்கின்றோம். அவனை பற்றி சொல்லும் பொழுது அவனுடைய இரண்டு கால்களும் ஊனமாக இருந்தான் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், சவுலினுடைய குடும்பத்தை அழிக்க நினைத்து ஒரு கூட்டம் அழித்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அந்த வீட்டிலே வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு வேலைக்கார பெண்ணுக்கு ஒரு மனசு, இலகின மனசு காணப்படுகிறது. சரி, எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கிறாங்களே, இந்த ஒரு சின்ன பையன் இருக்கிறானே, இவனை காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன குழந்தையை தூக்கி கொண்டு அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால் ஓடுகின்றாள். ஆனால் அவள் ஓடுகின்ற பொழுது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து அந்த குழந்தையினுடைய இரண்டு கால்களும் முடமாகி போய்விடுகின்றது. எனவே யாரோ ஒருவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி வருகின்றார்கள். ஆனால் அந்த உதவி செய்ய வருகின்ற பொழுது அது எதிர்பாராத விதமாக அது எதாக மாறிவிடுகிறது என்று சொன்னால், அங்கே மாற்றுத்திறனாளிகளை உருவாக்குகிறதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, சில நேரங்களிலே நம்முடைய அறியாமைகள் அல்லது நம்முடைய பலவீனங்கள் நம்ம என்ன செய்கிறது என்று சொன்னால் ஊனமுற்றவர்களாக மாற்றுகிறது. என்னுடைய நண்பர் ஒருவர் உண்டு. என்னுடைய நண்பர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கின்றவர் தான். ஆனால் ஒரு நாள் அவர் வந்து ஒரு டூருக்கு போயிட்டு வந்து மறுநாள் ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் என்பதற்காக போய்விட்டு திரும்பி வருகின்றார். அவருடைய வீட்டிற்கும் அவர் போய் சேர வேண்டிய இடத்திற்கும் உள்ள தூரம், அல்லது அல்லது அவர் வந்து கொண்டிருந்த இடத்திற்கும் அவருடைய வீட்டிற்கும் உள்ள தூரம் மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்கும். ஆனால் அதற்குள் கொஞ்சம் கண் அசந்து விடுகின்றார். கார் ஒரு பஸ்ஸிலே மோதுகின்றது. இந்த தண்டுவடத்திலே அது என்ன செய்கிறது என்று சொன்னால் அது பாதிப்பை ஏற்படுத்தி அங்கே செயல்படாத, இடுப்புக்கு கீழே செயல்படாத ஒரு தன்மையை உருவாக்குகிறது. கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்மை சுற்றிலும் இருக்கின்ற இந்த மாற்றுத்திறனாளிகள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொன்னால், முதலாவது அவர்கள் கர்ப்ப காலத்திலே அந்த தாய் செய்கின்ற ஒரு காரியம் ஒரு பலவீனத்தை உருவாக்கி விடுகின்றது. இரண்டாவது, நல்லது செய்ய வேண்டும் என்று நாம் முயற்சி செய்கின்றோம். அந்த நல்லது செய்கின்ற பொழுது அது எதாக மாறிவிடுகிறது என்று சொன்னால் தீமையாக மாறிவிடுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய சின்ன சின்ன விபத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையை இதாக்கி விடுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே ஆண்டவர் இந்த பகுதியை மிக அழகாக நேர்த்தியாக கொண்டு செல்கிறதை நாம் பார்க்க முடியும். அல்லது பரிசுத்த ஆவியானவர் இந்த மாற்றுத்திறனாளிகளை நாம் எப்படி நடத்துகின்றோம் அல்லது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம்.
இதற்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். அதாவது எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நீ நினைக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னாலே உன்னுடைய வாழ்க்கையிலே பாவம் இருக்கிறது என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, இந்த ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் போய்கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பார்வையற்ற ஒரு மனிதனை ஆண்டவர் சந்திக்கின்றார். அதை கடந்து அவர் போய்கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை பார்த்து கேட்கின்றார்கள், இவன் இப்படி கண் தெரியாதவனாக பிறந்தது இவன் செய்த பாவமா அல்லது இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா என்று சொல்லி அவர்கள் குற்றம் சாட்டுகின்ற பொழுது ஆண்டவர் மிக தெளிவான ஒரு பதிலை சொல்லுகின்றார். இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும்படியாக பிறந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் அந்த இடத்தை கடந்து போவதற்கு முன்பாக மீண்டும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த மனிதனுடைய கண்களை திறக்கிறதை பார்க்கின்றோம். அவனுக்கு ஏற்கனவே கண் தெரியாது. இப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், உமிழ்நீரை தரையிலே துப்புகின்றார். துப்பி அதை சேராக மண்ணோடு சேர்த்து சேராக உண்டாக்கி அவனுடைய கண்ணிலே பூசி விட்டு, எப்பா நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். நம்முடைய ஆண்டவர் ஏற்கனவே அவனுக்கு கண் தெரியாது. இப்போ கண் தெரியாத இடத்துல அவர் வேணுக்குன்னு சில காரியங்களை செய்து நீ போய் கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகின்றார். அவன் பார்வையடைகின்றான். இதுதான் அந்த சம்பவம். இதோடு அந்த சம்பவம் மற்ற சுவிசேஷமாக இருக்குமானால் முடிந்துவிடும். ஒருவேளை யோவான் மட்டும்தான் இந்த காரியத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் கண் தெரியாதவர்களை சுகமாக்கினார், ஆண்டவர் ஊனமுற்றவர்களை ஆண்டவர் சுகப்படுத்தினார். ஆனால் யோவான் அதை ஆண்டவர் வித்தியாசமாக செய்கிறார். சேறு உண்டாக்கி நீ போய் கழுவு என்று சொல்லிவிட்டு சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அவன் சுகமான பிற்பாடு அங்கே என்ன சிந்தனை உருவாகிறது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால் மக்கள் எப்படி புரிந்து கொள்ளுகின்றார்கள்? முதலாவது ஒரு கூட்டம் அவன் பார்வையடைந்தவனாக திரும்பி வருகிறான். அப்போ ஒரு ரோட்ல போற கூட்டம் பார்க்கின்றது, எப்பா இவன் அங்க வாசல்ல உட்கார்ந்து தர்மம் எடுத்துட்டு இருந்தவன் தானே, இவனுக்கு கண்ணு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஒரு சிலர் சொல்றாங்க, இல்லை இல்லை இது வந்து அவன்தான் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்ல, இல்லை இல்லை இவன் வந்து அவனை போல இவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். அப்போ ஆண்டவர் அந்த மனிதன் சொல்லுகின்றான், எப்பா நீங்க உங்களுக்குள்ள ஒன்றும் பேச வேண்டாம், கண் தெரியாம இருந்தது நான் தான், இப்போ நான் பார்வை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் கேட்கிறார்கள், உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்று சொன்னவுடன் அவன் சம்பவத்தை சொல்லுகின்றான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் இதை பார்த்துட்டு அவனை யார்கிட்ட கொண்டு போய் விடுதாங்கன்னா பரிசேயர்கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. அப்படி பரிசேயர்கிட்ட கொண்டு போய் விட்ட உடனே பரிசேயர் இப்போ எப்படின்னா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பரிசேயர் அவனை பார்த்து கேட்குறாங்க, எப்பா உன் கண்ணு எப்படி திறந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதே கதையை அவன் திரும்ப சொல்ல ஆரம்பிக்கின்றான். திரும்ப சொல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது அங்க என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா ரெண்டு கூட்டமாக பிரிகிறது. அதாவது ஒரு கூட்டம் அவர் இயேசு, காரணம் என்ன என்று சொன்னால் அங்கே சில கான்செப்டை எடுத்துக்கொள்ளுகின்றார்கள். அதாவது நம்ம மக்கள் மத்தியில் இருக்கின்ற இந்த ஊனமுற்றவர்களை அல்லது மாற்றுத்திறனாளிகளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், முதலாவது நாம் என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவர்களை நம்ப மாட்டோம், அல்லது அதை பார்த்து விட்டு அதை ஒரு இன்சிடென்டாக நாம் கடந்து போய் விடுவோம். இரண்டாவது, இப்படிப்பட்டவர்களை நாம் வைத்துக்கொண்டு சில கருத்தியலை நாம் வைத்துக் கொள்வோம். அதைத்தான் அங்கே சொல்லப்படுகின்றது. பதினான்காம் வசனம் சொல்கிறது, யோவான் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, அவன் கண்களை திறந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, ஓய்வு நாள்ல இவர் எப்படி கண்ணை திறக்கலாம், கண்ணை திறந்ததுனால இவர் ஆண்டவருடைய பிள்ளை கிடையாது, அல்லது அவர் ஆண்டவர் கிடையாது, தீர்க்கதரிசி கிடையாது, மேசியா கிடையாது, கிறிஸ்து கிடையாது என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள் பிரிவினையை உண்டாக்கி கொள்ளுகின்றார்கள். மூணாவது, சரி இவன் தான் சரியில்லையே, தங்களுடைய கருத்தை இன்னும் தங்களுக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவங்க அம்மா அப்பாவை பிடிச்சு கேட்குறாங்க, ஏம்மா இது உங்க பையன் தானா, அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லும்போது, மூன்றாவது இந்த மாற்றுத்திறனாளிகளை நாம் பயமுறுத்துகின்றவர்களாக இருக்கின்றோம். அதனால்தான் அங்கே சொல்லப்படுகிறது இருபத்தி ரெண்டாம் வசனம், அவனுடைய தாய் தகப்பன்மார் யூதர்களுக்கு பயந்ததினால் இப்படி சொன்னார்கள். முதல்ல அவன் சொல்றத நாம நம்புறது கிடையாது, அல்லது அவர்கள் சொல்லுவதை காது கொடுத்து கேட்பதற்கு நம்முடைய கவனத்தை நாம் திருப்புவது கிடையாது. இரண்டாவது, அப்படியே ஒரு காரியம் நடந்திருந்தாலும் நம்முடைய சிந்தனைக்கு மாறாக இருக்கிறது என்று சொல்லி நாம் குறை சொல்லுகின்றவர்களாக இருக்கின்றோம். மூன்றாவது, மற்றவர்களை பயமுறுத்தி அந்த காரியத்தை உண்மை என்று சொல்லி இல்லாதபடிக்கு நாம் தடுக்க முயற்சிப்படுகின்றோம். இப்போ கடைசியில் மூணாவது தடவையும் திரும்ப அந்த மனுஷன் போய் கேட்குறாங்க, நீ ஆண்டவரை மகிமைப்படுத்து அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்த வருகின்றான். அப்படி அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்த வருகின்ற பொழுது அங்க அவனை பார்த்து சொல்றான், நீங்களும் அவருடைய சீஷரா மாறணும்னு விரும்புறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு பதில் சொல்லுகின்றார்கள். என்ன பதில் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கின்றாயோ? முப்பத்தி நான்காம் வசனத்திலே சொல்லுகின்றார். சொல்லிவிட்டு அவனை புறம்பே தள்ளி விடுகின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நாம் மாற்றுத்திறனாளிகளை சந்திக்கின்றோம். ஆனால் சந்திக்கின்ற மாற்றுத்திறனாளிகளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், புறம்பே தள்ளிவிடுகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலே அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது. எப்பொழுது நாம் இப்படிப்பட்ட மக்களை உதாசீனப்படுத்துகின்றோமோ அல்லது புறம்பாக்குகின்றோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் அதுக்கு முந்தின வசனத்தில் அவர் சொல்றாரு, என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா முப்பத்தி ஒன்பதுல சொல்லுகின்றார், அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் காணாதவர்களாகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன். நீ பார்க்கிற அப்படின்னு சொல்லி சொல்ற, ஆனா உன் பார்வை சரியில்லை. ஆனா நீ இவன் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்ற, அவன் பார்வை சரியா இருக்குது. கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, இந்த மாற்றுத்திறனாளிகளை ஆண்டவர் இந்த பகுதியிலே மூன்று காரியங்களை சொல்லுகின்றார். நிறைய சொல்லுகின்றார். ஆனால் ஒரு மூன்று காரியங்களை உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகின்றேன். முதலாவது காரியம், இந்த பகுதியை நீங்க வாசித்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே ஆரம்பிக்கிறது. சீஷர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவர் பதில இங்க எங்க கொண்டு போய் முடிக்கிறார் அப்படின்னா பரிசேயர்கள்ட்ட கொண்டு போய் முடிக்கின்றார். அதாவது ஆண்டவர் இந்த கருத்தை, இந்த உலகத்தினுடைய கருத்தை அவர் மிக தெளிவாக யாருக்கு சொல்ல வேண்டுமோ அவர்களுக்கு சொல்ல விரும்புகின்றார். நிறைய நேரங்களிலே நம்முடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் எப்பொழுதுமே ஓடிக்கொண்டிருக்கும். என்ன எண்ணம் என்று சொன்னால், நான் நல்லா இருக்கிறேன், ஆனா இன்னொருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொன்ன உடனே நாம உடனே சொல்லுவோம், அவன் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை அவன் என்ன செய்யறான், அனுபவிக்கின்றான். இந்த எண்ணம் பொதுவாக எல்லாருடைய மனதிலும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே போலதான் இங்கே சீஷர்கள் கேட்க ஆரம்பிக்கின்றார்கள், இது யார் செய்த பாவம்? ஒருவேளை இவன் செஞ்சதா அல்லது இவன் பெற்றோர் செஞ்சதா, எந்த கர்மத்தை இவன் சுமந்துட்டு அலையிறான் அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் மிக தெளிவான ஒரு பதிலை சொல்லுகின்றார். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லுகின்றார், இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். ஆண்டவர் சொல்லுகின்றார், மாற்றுத்திறனாளிகள் என்று சாதாரணமா நீ நினைக்காத, அவங்க வந்து தேவனுடைய கிரியையை வெளிப்படுத்துகின்றார்கள். நீங்க பொதுவாக கண் தெரியாதவங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்மளை ஒரு தடவை நம்ம சத்தத்தை அவங்க கேட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா, திரும்ப ஆறு மாசம் அல்ல, ஒரு வருஷம் அல்ல, ரெண்டு வருஷம் கழித்து நாம் பேச ஆரம்பித்தால் நீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்பார்கள். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், தேவனுடைய கிரியைகள் மாற்றுத்திறனாளிகளினிடத்திலே மறைந்திருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். பொதுவாகவே இதற்கு நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற ஒரு உதாரணம் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். நாம் பயன்படுத்துகின்ற இந்த விளக்கு முதற்கொண்டு எல்லாவற்றையும் கண்டுபிடித்த மாபெரும் ஒரு விஞ்ஞானியாக பார்க்கப்படுகின்றார். ஆனால் அவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது, அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பி, அந்த சின்ன பையனா இருக்கும்போது ஸ்கூலுக்கு அனுப்பி இருக்கும்போது அந்த டீச்சர் அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து விட்டுருப்பாங்க. அந்த லெட்டர்ல எழுதியிருப்பாங்க, உங்க பையன் வந்து அந்த மன வளர்ச்சி சரியில்லாததுனால இவன் வந்து படிக்க முடியாது, அதனால இவனை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவனும் அந்த கடிதத்தை கொண்டு வந்து விட்டு அந்த கடிதத்தை தன்னுடைய தாயினிடத்திலே கொடுக்கின்றான். தாய் அதை பார்க்கின்றால், பார்த்து அதை ஒரு பெட்டிக்குள்ளே வைத்துவிட்டு, இந்த குழந்தையை நான் எப்படியாகிலும் மாற்றுவேன் என்று சொல்லி அந்த குழந்தைக்காக அவர்கள் பிரயாசப்படுகின்றார்கள். நல்லா யோசித்து பாருங்க, அந்த பையன் எவ்வளவோ தடவை கேட்டிருப்பான், ஏம்மா அந்த கடிதத்தில் என்னம்மா எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் தாண்டி அந்த தாய் மரித்த பிற்பாடு அந்த பெட்டியை திறக்கின்ற பொழுது தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த வரிகளை பார்க்கின்றார். ஆனால் ஆண்டவர் அந்த காலம் வரை வரைக்கும் அதை மறைத்து வைத்திருந்தார். அவர் மறைத்து வைத்திருந்தபடியினாலே தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரம் கண்டுபிடிப்புகளுக்கு மேலாக கண்டுபிடித்தார். அவருடைய அந்த சோதனை கூடம் தீயிலே எரிக்கப்பட்டது போது கூட அவர் கவலைப்படாமல் மீண்டும் தன்னுடைய பணிகளை செய்யக்கூடியவராக காணப்பட்டார். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று சொன்னால், நம் மத்தியிலே இருக்கின்ற இந்த மாற்றுத்திறனாளிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் தேவனுடைய கிரியைகளை வெளிப்படுத்துவதற்காக இந்த பூமியிலே ஆண்டவர் அவர்களை நமக்கு முன்பாக வைத்திருக்கின்றார். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும்படி இவன் இப்படி பிறந்தான். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா, அவன் பார்வை அடைஞ்ச பிறகு மக்களோடு பேசுகின்றான், பரிசேயர்களோடு பேசுகின்றான். தன்னை கூப்பிட்டு யார் கேட்டாலும் அவன் ஒரு அழகான ஒரு செய்தியை அவன் சொல்லுகின்றான். முப்பத்தி ஓராம் வசனத்திலே சொல்லப்படுகிறது அந்த செய்தி. யோவான் ஒன்பதாம் அதிகாரம் அங்கே முப்பத்தி ஓராம் வசனத்திலே சொல்லுகின்றார், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானவைகளை செய்தால் அவனுக்கு அவர் செவி கொடுப்பார்.
கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய ஆண்டவரை அவன் புரிந்திருந்தான். ஆனால்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும்படி. இரண்டாவது இந்த பகுதியிலே பார்க்கக்கூடிய காரியம், இந்த மாற்றுத்திறனாளிகளை ஆண்டவர் எப்படி பயன்படுத்துகின்றார். முதலாவது, அவர்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அவர்கள் உருவாக்கப்பட்டவர்கள். இரண்டாவது, இந்த பகுதியிலே பார்க்கின்ற பொழுது அங்கே ஐந்தாம் வசனம் முதல் அங்கே ஏழாம் வசனம் வரைக்கும் ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. ஆண்டவர் வந்து அவனுக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது, அவனுக்கு கொஞ்ச தூரம் நடக்கிறது கஷ்டம், அவன் யாரோடைய உதவியோடு தான் அவன் செயலாற்ற வேண்டும். ஆனால் இப்ப ஆண்டவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப அந்த மனிதனை எப்படி கையாளுகிறார் என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்க நீங்க தரையில துப்புறாரு. தரையில துப்புன உடனே பொதுவாகவே இந்த எச்சி என்பது ஒரு மனிதனுக்கு அருவருக்கக்கூடிய ஒன்று. நாம பஸ்ல பிரயாணம் பண்ணிட்டு இருப்போம், அல்லது வாகனத்தை ஓட்டிட்டு போயிட்டு இருப்போம். பஸ்ல போற ஒருத்தர் லேசா துப்பும் போது அந்த எச்சில் நம்ம மேல பட்டுட்டு அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்டு நமக்குள்ள ஒரு பெரிய கோபம் என்கின்ற ஊற்று பொங்கி வரும். அவனை ரெண்டு வார்த்தை ஏசாம நாம அந்த பகுதியை கடந்து செல்ல மாட்டோம். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் தரையிலே துப்புகின்றார். துப்புவதோடு மாத்திரமல்ல, அந்த மண்ணை என்ன செய்கிறார் என்று சொன்னால் குழப்பிக் கொண்டு அந்த மண்ணை எடுத்து அவனுடைய கண்ணிலே அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் பூசுகிறதை பார்க்கின்றோம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் பூசிட்டு சொல்றாரு, நீ போய் அந்த சீலோவாம் குளத்துல போய் கழுவு என்று சொல்லி சொல்லுகின்றார். ஆனால் இந்த வசனம் எப்படி சொல்லப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், அவன் சொல்லப்படுகிறது ஏழாம் வசனத்தினுடைய கடைசியிலே சொல்லப்படுகிறது, அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். அதாவது ஆண்டவர் இரண்டாவது சொல்லுகின்றார், தேவனுடைய கிரியைகள் எப்போ வெளிப்படும் அப்படின்னா, நானும் நீயும் சேரும் பொழுது ஆண்டவருடைய மகிமை வெளிப்படும், அல்லது என்னுடைய குறைகள் சரியாகும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். ஒருவேளை ஆண்டவர் செய்த காரியங்கள் எல்லாம் ஒரு அருவருப்பான ஒரு காரியமாக அல்லது மனிதனுடைய மனதுக்கு எதிரான ஒன்றாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் அப்படிப்பட்ட சிந்தனையிலே செய்யவில்லை, ஆனால் என்னுடைய கருத்து என்ன, நீ என்னோடு கூட இணைகின்ற பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் உனக்கு விரோதமான காரியங்கள் தான், ஆனால் இந்த விரோதமான காரியங்களிலே நீ பங்கு பெறுகின்ற பொழுது அது எதாக மாறுகிறது என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற குறைகள் நீக்கப்படுகிறதை ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். ஆனால்தான் பவுல் சொல்லுவாரு, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, முதலாவது இந்த மாற்றுத்திறனாளிகள் நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கின்றார்கள். தேவனுடைய கிரியைகளை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டாவது, அவர்களுடைய இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறை உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவருடைய திட்டத்தோடு நாம் இணைந்து கொள்ள வேண்டும். ஆனா ஆண்டவர் திட்டத்தில் இணைந்து கொள்ளும் பொழுது இந்த உலகம் நம்மை நிராகரிக்கும். இந்த உலகம் நம்மை நிராகரிக்கும். அதைத்தான் ஆண்டவர் திரும்ப திரும்ப அந்த பகுதியிலே சொல்லப்படுகிறதை பார்க்கின்றோம். நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒன்பதாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவங்க இவன் தான் இல்ல வேற ஒருத்தன் அப்படின்னு சொல்லும்போது அவன் நான் தான் சொல்றான். அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனது அங்கே இல்லை. இரண்டாவது, பரிசேயர்களிடத்திலே போய் சொல்லும் பொழுது அந்த பரிசேயர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எப்பா அந்த உன் கண்களை திறந்தானே அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்று சொல்லி ஆண்டவரை மட்டுப்படுத்துகின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே மாற்றுத்திறனாளிகள் முதலாவது எதை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், தேவனுடைய கிரியைகள் அவருடைய வாழ்க்கையில் மறைந்திருக்கிறது. இரண்டாவது, அவர்களும் ஆண்டவரும் சேரும் பொழுது ஆண்டவர் அந்த குறைவை நிறைவாக்குகின்றார். ஒருவேளை நம்முடைய பகுதியில் இருக்கின்ற எஸ்டிசி ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருக்கட்டும், சாரால் டக்கர் கல்லூரியாக இருக்கட்டும், ஆனால் இந்த இரண்டு ஸ்தாபனங்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஸ்தாபனத்தை தோற்றுவித்த அந்த தாயாருக்கு இரண்டு கால்களும் ஊனமுற்றவர்கள், அதுவும் எங்கேயோ இருந்தவர்கள், முகம் தெரியாத மனிதர்கள். ஆனால் அவர்கள் அன்றைக்கு என்னால போக முடியல, ஆனா யாராவது போகட்டும் என்று சொல்லி அவர்கள் செய்த அந்த செயல் இன்றைக்கு ஆண்டு ஆண்டு காலமாக, நூற்றாண்டு காலமாக இன்றைக்கு மனிதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கல்வியை கற்று இந்த உலகத்திலே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அதான் சொல்லுகின்றார், மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லி நீ அற்பமா எண்ணாத, அவர்களும் நானும் சேர்ந்தால் அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் அது மகிமை நிறைந்த ஒரு இடமாக இருக்கும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். மூன்றாவதாக இந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரம் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் அங்கே சொல்லப்படுகிறது. முப்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, முப்பத்தி நான்காம் வசனத்தினுடைய கடைசியில் சொல்லப்படுகிறது, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளினார்கள். முப்பத்தி நான்காம் வசனம். அதாவது இந்த உலகம் ஒரு நாளும் ஏழையின் சொல்லு அம்பலத்துல ஏறாது அப்படிம்பாங்க. அதே போல இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வார்த்தைகள் மேலே கேட்கப்படுவதில்லை. வசனம் சொல்கிறது, இந்த உலகம் உங்களை என்ன செய்யும் என்று சொன்னால் புறம்பே தள்ளினார்கள். இந்த புறம்பே எப்பொழுதெல்லாம் நாம வந்து ஒருத்தரை புறம்ப நம்முடைய வாழ்க்கையில தள்ளுறோமோ, அங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை காண்கிறார். எப்போ மனிதன் புறக்கணிக்கின்றானோ அப்பொழுது ஆண்டவர் அவனோடு கூட சேர்ந்து கொள்ளுகின்றார். ஆண்டவர் இப்ப அவனை பார்த்து அவனோடு கூட அவர் பேசுகிறார், நெருக்கமாக பேசுகிறார். என்ன பேசுகிறார்? நான் பேசுறத நீ புரிஞ்சிக்க, நான் உன்னோடு கூட பேச விரும்புகிறேன். அதனால்தான் அவன் சொல்லுகின்றான், முப்பத்தி ஓராம் வசனத்துல சொல்லுகின்றான், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானவைகளை செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார். அவர் இப்ப அவங்க கூட சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் பேசுகிறார்கள். அதாவது பேசுகின்ற அந்த கண் தெரியாத மனிதனுக்கு தன்னோடு பேசுகிறவர் இயேசு என்பது அவனுக்கு தெரியாது. ஆனா இப்ப ஆண்டவர் அவன் பக்கத்துல சேர்ந்துட்டு சொல்றாரு, நீ என் மேல நம்பிக்கையா இருக்கிறியா? இந்த உலகம் உன்னைய தள்ளிட்டு, அல்லது நீ சுகமாயிட்ட, உன்னுடைய சுகத்தை இந்த உலகம் ஏத்துக்கிடல, இந்த உலகம் உன்னைய புறம்ப தள்ளிட்டு நீ என்னைய விசுவாசிக்கிறாயா? அவன் உடனே கேட்கிறான். ரொம்ப அழகாக அந்த பதில் சொல்லப்படுகிறது. நிறைய நேரங்களிலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியாமல் போகிறோம். முப்பத்தி ஆறுல பாருங்க, ஆண்டவரே அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அவர் யார்? ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை புரிஞ்சிக்க, என்னை அறிந்து கொள், என்னை அறிந்து கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் அடுத்த வசனத்துல சொல்றாரு, உன்னோடு கூட பேசுகிறவர் கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே. அதனாலதான் எப்பொழுதெல்லாம் இந்த உலகம் நம்மை புறம்பே தள்ளுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நீங்க தாவீதினுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது அவனுடைய தாயும் தகப்பனும் ஒரு பெரிய விருந்திலே பங்கு பெறுகின்ற பொழுது அங்கே எல்லாரையும் வச்சிருப்பான். ஆனா தாவீது மட்டும் புறக்கணிக்கப்பட்டிருப்பான். ஆண்டவர் அப்போ அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாரு. சாமுவேல் கூட ஆண்டவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. நீங்க அந்த பகுதியை நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்க சொல்லுவார், சாமுவேல் சொல்லுவாரு, தாவீது வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தாவீது அந்த இடத்துக்குள்ள வந்த உடனே சாமுவேல் எழுந்து நிற்பார். அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார், உன்னோடு கூட பேசுகிற நான். எப்பொழுது ஆண்டவருடைய சத்தத்தை நீங்களும் நானும் கேட்க ஆரம்பிக்கின்றோமோ அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது அவன் சொல்லுகின்றான். அங்கே சொல்லப்படுகிற காரியம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல பாருங்க, உடனே அவன் ஆண்டவரே விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, தேவ திட்டம் என்பது இந்த உலகம் நம்மை புறக்கணித்தால் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். இந்த மாற்றுத்திறனாளி, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது. எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பித்தால் நான் ஏதோ ஒரு தவறான இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன், ஏதோ ஒரு தவறை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நம்முடைய கண்களுக்கு முன்பாக இந்த மாற்றுத்திறனாளிகளை பார்க்கும் பொழுது அல்லது இப்படிப்பட்ட சூழலுக்குள் நாம் கடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், தேவனுடைய மகிமை வெளிப்படும்படியாக இப்படி இருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் தேவ மகிமை காணப்படுகிறது. இரண்டாவது, குறை உள்ளவர்களும் நானும் சேர்ந்து செயலாற்றும் பொழுது அங்கே அவன் அனுப்பப்பட்டவனாக மாறுகிறான். அதனால தான் அங்கே சொல்லப்படுகிறது, சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன். அவன் யார்? நானும் அவனும் இணைந்து செய்கின்ற பொழுது குறைகள் அல்ல, நிறைகள் வெளியே பார்க்கப்படுகின்ற ஒன்றாக ஆண்டவர் அதை மாற்றுகிறவராக இருக்கிறார். எனவேதான் அவர் யாராக இருக்கிறார்? தேவ பக்தி உள்ளவனாக இருந்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். மூன்றாவதாக, இந்த உலகம் புறக்கணிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட இணைந்து கொள்ளுகின்றார். நம்மோடு கூட இணைந்து கொள்ளுகின்றவர் என் சத்தத்தை கேட்க பழகிக்க அப்படிங்கிறாரு. அந்த ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க பழகுவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.